ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஓநாயும் நீர்நாய்களும் அப்படிங்கிற கதையை பார்க்கலாம். கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. ஒரு சமயம் காட்டுல ஒரு ஓநாய் தன் மனைவியோட வாழ்ந்துட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த பெண் ஓநாய் சொன்னது,
எனக்கு புதிய மீன் சாப்பிட வேண்டும் என்ற ஆவல் வந்துவிட்டது.
அதற்கு அந்த ஆண் ஓநாய்
நான் போய் உனக்கா கொஞ்சம் எடுத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு மீன் பிடிக்கிறதுக்காக நீர்நிலையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சது. ஆற்றங்கரைக்கு வந்த ஓநாய் அங்க ரெண்டு நீர்நாய்கள் கரையில நிக்கிறத கவனிச்சது. உடனே ஒரு புதர் மறைவுல போய் ஒளிஞ்சுக்கிச்சு. அப்போ ஒரு பெரிய மீன் வர்றதை பார்த்துட்டு ஒரு நீர்நாய் அதை பிடிக்க உள்ள போச்சு. அது மீனோட வாலை பிடிச்சது. ஆனா மீன் வலுவா நீந்தி நீர்நாய இழுத்துட்டு போக ஆரம்பிச்சது.
வந்து எனக்கு உதவு. இந்த பெரிய மீன் நம் இருவருக்கும் போதுமானதாக இருக்கும்.
அப்படின்னு முதல் நீர்நாய் சொன்னது. உடனே இரண்டாவது நீர்நாயும் தண்ணீருக்குள்ள போய் ரெண்டு பேரும் சேர்ந்து மீனை பிடிச்சிட்டு கரைக்கு வந்தாங்க. அப்போ முதல் நீர்நாய் சொன்னது,
மீனை ரெண்டு பகுதிகளாக பிரிப்போம். எனக்கு தலையுடன் உள்ள பாதி வேண்டும்.
உடனே அதற்கு ரெண்டாவது நீர்நாய் சொன்னது,
அந்த பாதி உன்னிடம் இருக்க முடியாது. அது என்னுடையது. நீ வாலை எடுத்துக்கொள்.
இப்படியே அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஏற்பட்டு மீனை பங்கிட்டு கொள்றதுல அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வந்தது. இந்த தருணத்திற்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஓநாய் புதர்லிருந்து மெதுவா வெளில வந்தது. ஓநாயை பார்த்த நீர்நாய் ஓநாய் கிட்ட சொன்னது,
சாம்பல் நிற ஓநாயே, இந்த மீனை நாங்கள் இருவரும் ஒன்றாக பிடித்தோம். அதனை பிரிப்பதில் எங்களுக்குள் ஒப்புதல் இல்லை. நீங்கள் இதை எங்களுக்காக பிரிப்பீர்களா?
அதுக்கு ஒத்துக்கிட்ட ஓநாய் உடனே மீனை தலை ஒரு துண்டாகவும் வாலை ஒரு துண்டாகவும் உடலை மூன்றாவது துண்டாகவும் பிரிச்சுது.
நீங்கள் சண்டையிடாமல் தலையையும் வாலையும் சாப்பிடலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு மீனோட உடல் பகுதியை எடுத்துக்கிட்டு அது அங்கிருந்து ஓடிடுச்சு. இதை பார்த்த நீர்நாய்களுக்கு எதுவுமே சொல்ல முடியல. தாங்கள் ஏமாற்றப்பட்டதை நினைச்சு ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அதே சமயம் ஓநாய் மகிழ்ச்சியோட வீடு திரும்பிச்சு.
இப்போது நான் என் துணைக்காக புதிய மீன் வைத்திருக்கிறேன்.
தன் இருப்பிடத்திற்கு வந்த ஆண் ஓநாய் பெண் ஓநாயிடம் தான் கொண்டு வந்த மீன் துண்டை கொடுத்தது. இதை பார்த்த பெண் ஓநாய் ஆச்சரியத்துடன்,
உனக்கு எப்படி மீன் கிடைத்தது? நீ நிலத்தில் வாழ்கிறாய், தண்ணீரில் அல்ல.
அப்படின்னு கேட்டது. உடனே ஆண் ஓநாய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னது. மேலும் சொன்னது,
அவர்களுடைய சண்டையை தீர்த்து வைப்பதற்காக நான் மீனை கூலியாக எடுத்துக்கொண்டேன்.
பெண் ஓநாய் சந்தோஷத்தோட அந்த மீன் துண்டை சாப்பிட்டது. ஹாய் குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிற பாடம் என்ன? சின்ன விஷயங்களுக்கு நண்பர்களுக்குள்ள மோதிக்கிட்டா மற்றவங்க நம்மளை பயன்படுத்திப்பாங்க. ஒற்றுமையில தான் பலம் இருக்கு.
Thanks for watching.
Please like, share and subscribe.